ஒரு நாள் தேவலோகத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவி இருந்தனர். அப்போது நாரதர் ஒரு மாம்பழத்துடன் வந்தார். அதற்குப் பின்பு அவர் இந்த மாம்பழத்தை ஒருவருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று கூறினார். உடனே சிவன் ஒரு போட்டியை வைத்தார். உலகத்தை 3 முறை யார் முதலில் சுற்றி வருகிறாரோ அவருக்கே இந்த மாம்பழம் கிடைக்கும் என்று சிவன் கூறினார். முருகன் உடனே தனது வாகனமான மயிலில் ஏறி உலகத்தை சுற்ற புறப்பட்டார். ஆனால் விநாயகர் அமைதியாக இருந்தார். சிறிது நேரத்தில் விநாயகர் தனது தந்தை தாயாரை சுற்றி 3 சுற்றங்கள் விட்டார். சிவன் அதனை பார்த்து கேட்டார், விநாயகா, நீ உலகத்தைச் சுற்றவில்லை, ஆனால் 3 சுற்றங்கள் மட்டும் வைத்தாய். விநாயகர் மெல்ல சிரித்து பதிலாகச் சொன்னார், அப்பா, அம்மா, நீங்கள் இருவரும் எனது உலகமே. எனவே உங்களை சுற்றி 3 முறை வந்தது முழு உலகத்தையும் சுற்றியது போல். இந்த பதிலை கேட்டதும் சிவன் மகிழ்ந்தார். இந்த கதையில் விநாயகர் அருமையான புரிதலையும் பாசத்தையும் காட்டுகிறார். இது போன்ற கதைகள் உங்களுக்கு பிடிக்குமா? இன்னும் வேறு கதைகள் தேவையா என்று உங்கள் கருத்துக்களை கூறுங்கள்.